அப்போ நான் வந்து இந்த மாதிரி அவர் சொன்னாருன்னு சொல்லும்போது, அப்படி இல்லைடா கண்ணா, அப்படி அவர் சொல்லலை, இப்படி தான் அதுக்கான ஆன்சர் அப்படின்னு சொல்லுவேன். ஒன்று, அவன் நல்லா சொன்னான்னா சூப்பராக நல்லா பரவாயில்ல, இவன் நல்லா கரெக்டாக ஒரு பெரிய பாராட்டு கொடுத்துருங்க. நல்ல ட்ரைனிங் எப்படி அட்டன் பண்ணுறதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ரைட், மெடிடேஷன் போயிட்டோம். இப்போ நாம் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம், குழந்தைகிட்ட கேட்குறோம். அடுத்தது என்ன சொல்லணும்? இல்லை கண்ணா இப்படி பண்ணணும், மூச்சு இப்படி பண்ணணும். அதுக்கு நாம் எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம ஒரு சீனியர், புரியுதா? நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு அப்பா அம்மாவோ ஒரு ரோல் மாடல் இன்ஸ்பிரேஷன்லாம் கிடையாது. நாம் அவங்களுக்கு முன்னாடி பூமியில் வந்துட்டோம், நிறைய விஷயங்களாக கற்றுக்கிட்டு இருக்கோம். நாம் பண்ண தப்பாக நம்மளோட குழந்தைகளும் நம்ம டீமும் பண்ணக்கூடாது. அதுக்கு நம்ம ஒரு சூப்பர் சீனியர், அவ்வளோதான். சரியா? நாம தான் அப்படியே, நான் தான் அப்பா, நான் தான் அம்மா, அதெல்லாம் ஒரு டாட்டும் கிடையாது. சரியா? இப்போலாம் யாரும் அப்படிலாம் சொன்னால் அந்த மாதிரி ரோல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா யாரும் நான் தான் ஹஸ்பண்டு, நான் அதெல்லாம் ஒரு டாட்டு இப்போ யாரும் கேட்க போகிறது. ரைட்? இப்போ என்ன பண்ணோம், இந்த மெடிடேஷனை கற்றுத் தரும்போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்களுக்கு சகிப்புத்தன்மையே இல்லை. இப்போ பெரிய சேலஞ்சை தான் அதுக்கு ஒரு மாதிரி வளருது. இப்போ பணம் சம்பாதிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாருமே ஐடி கிட்டின்னு வேலைக்கெல்லாம் போயிட்டு ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பை மாற்றிக்கிறாங்க. சொந்த வீடோ ஒரு காரோ நினச்ச வாழ்க்கையை வாழ்கிறாங்க. குழந்தைங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க. நமக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கும், நம்ம தான் கஷ்டப்பட்டோம். அப்போ நிறைய விஷயங்களை செல்லமாக பண்ணும்போது அதுங்களுக்கு அந்த வேல்யூ தெரியறதில்ல. நீங்கள் வாங்கி கொடுத்த பொருளோட வேல்யூ தெரியாதது போல் உங்களோட வேல்யூ தெரியல. அதுதான் இப்போதைக்கு ஒரு பெரிய சேலஞ்சு. நாம் அதான் சொல்கிறேன், நம்ம அப்பா அம்மா மேலே நம்ம வச்சிருந்த அந்த மரியாதை, அந்த பாசம் இப்போ நம்ம குழந்தைங்க வச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க. அப்படி இருந்துச்சுன்னா அது ஒரு வரம். அந்த மாதிரி நீங்கள் வளர்த்துருந்தீங்கன்னா உங்களை நான் பாராட்டுறேன். பட் 95% குழந்தைகள் அப்படி வளர்க்கப்படுறதில்லை. ஏன்னா நாம் இருந்த காலத்தில் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை, டெக்னாலஜி இல்லை. சரியா? நான்லாம் வந்து 9th தான் முதல்ல டிவியே பார்த்தேன் நான். சரி, அப்போல்லாம் அந்த போடுவாங்கல்ல ஒளி ஒளி மாதிரி இந்த வேர்ல்ட் this week Prannoy ராய்லாம் வருவார், அதுதான் தெரிஞ்சுக்கிற விஷயம். சரியா? எங்களுக்கு வந்து அந்த மாதிரி வாய்ப்புகள் இங்கே அப்படி கிடையாது. எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. அண்டர்லைன் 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 எல்லாமே கிடைக்குது. என்ன வேணால் பண்ணலாம். சரியா? நீங்கள் என்ன வேணால் பண்ண முடியும். அப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளை மாதிரி நம்ம குழந்தைகள் இருக்குமா தெரியாது. நம்ம வாய்ப்பற்ற சமுதாயத்திலேருந்து வந்து ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி இந்த குழந்தைங்களுக்கு ஈஸியாக கொடுத்துட்றோம். எப்படி பொருளோட வேல்யூ தெரில, மனிதனோட வேல்யூ தெரில, சகிப்புத்தன்மை தெரில, நம்ம அப்பா அம்மாவோட கஷ்டப்பட்டு வாங்கி தர்றாங்கன்னு அந்த அந்த மெச்சூரிட்டி மைண்ட் இல்லாததால் அதுங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஈகோவாக மாறுது. அதை சக குழந்தைகள்கிட்ட அதை காட்டுது. ஒருவேளை இந்த குழந்தை காரில் போகும்போது கார் இல்லாத குழந்தைய எப்படி பார்க்கும்? நாங்கள் பணக்காரங்க, இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியாக, எங்கள் வீடு இங்கே இருக்குது, எங்களுக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, இதே மாதிரியான மனநிலைகள் இருக்குது. இந்த மனநிலை மாற்றம், நம்ம எல்லாரும் ஒன்று தான், எல்லாருமே அந்த அஃபெக்ஷனாக இருக்கணும். ஒரு சின்ன விஷயம் நடந்தால் ஓவர் ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்றதை நம்ம குழந்தைகிட்ட சொல்லி வளருது. அவன் என் பொண்ணு இருக்க, ரெண்டாவது பொண்ணு பயங்கர கோபக்காரி. அவர் பார்வை பார்த்தாரும் அவங்க அப்பாவே ஓடிடுவார். இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும். சரியா? பட் அந்த குழந்தை கடைசியாக ஒரு 3 வருஷம், நான் எனக்கு சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, ஒரு 5 வருஷமாக அது வேலை தான் தேடிட்டு இருக்கு. புதுசு புதுசாக இருக்குது, பியூட்டி பார்லர் போகுது, பியூட்டி பார்லர் கோர்ஸ் படிக்குது, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்துருச்சு, பேங்க் எக்ஸாம் போய் எழுதுது, இன்ஜினியரிங்கில் ட்ரை பண்ணிச்சு கிடைக்கல, பேங்க் எக்ஸாம் எழுதிச்சு கிடைக்கல, திடீர்னு ஒரு 50,000 கொடுத்து ஒரு பியூட்டிஷியன் கோர்ஸ் போகுது. இன்னமும் அந்த குழந்தைக்கு அவங்க அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் ஏதாவது சொன்னேன் அப்படின்னா, இல்லை எனக்கு நம்பிக்கை இருக்குது, 5 வருஷம் ஆயிடுச்சா, இப்போ அந்த பொண்ணு